முக்கிய செய்தி, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தாக்குதல்களை நிறுத்த ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்திருக்கிறார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தாக்குதல்களை நிறுத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தாக்குதல்களை நிறுத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்திருக்கிறார். உடனடியாக சண்டையை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த மூன்று நாட்களாக பாகிஸ்தான் இரவு நேரங்களில் இந்தியாவின் எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து தாக்கி வரக்கூடிய நிலையில் அதற்கு பதிலடியாக இந்திய ராணுவம் தகுந்த பதிலடியை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்த போர் தொடர்பாக ஒரு முக்கிய அறிவிப்பினை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் போரை நிறுத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். உடனடியாக சண்டையை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தங்களது தாக்குதல்களை இருதரப்பும் நிறுத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக சண்டையை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பகல்காமில் பயங்கர தாக்குதலை நடத்தினர். இதில் இந்தியர்கள் இருபத்து ஆறு பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டனர். இதற்கு தகுந்த பதிலடியை இந்திய ராணுவம் முப்படைகளும் இணைந்து அளித்தது. இதனை அடுத்து இரவு நேரங்களில் கடந்த மூன்று நாட்களாக பாகிஸ்தான் ராணுவமானது தொடர்ந்து இந்தியாவின் எல்லையோர மாநிலங்களான பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களில் ட்ரோன் ஏவுகணை மூலமாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதே நேரத்தில் இந்திய தரப்பிலும் தகுந்த பதிலடிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பகல்காம் தாக்குதலுக்கு உடனடியாக அதன் தகுந்த பதிலடியாக பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதலை நடத்தியிருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக தொடர்ந்து பதிலடி தாக்குதல்களை தொடுத்து வருகிறது இந்திய ராணுவம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்போது அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஒரு முக்கிய அறிவிப்பினை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். அது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் தொடர்ச்சியாக நீடித்து வரக்கூடிய நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் தற்போது தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் போரை நிறுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டு அந்த பதிவானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாத முகாம்கள் ஒன்பது முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. அதனை தொடர் அதன் தொடர்ச்சியாக இந்தியாவின் எல்லையோர மாவட்டங்களில் தொடர்ச்சியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலம் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக தாக்குதல் என்பது நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதனை முறியடிக்கக்கூடிய வகையில் இந்திய ராணுவமும் அதற்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் இது கடந்த இரண்டு நாட்களாகவே தொடர்ச்சியாக நீடித்து வரக்கூடிய நிலையில்தான் தற்போது அந்த போர் என்பது தொடர்ச்சியாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த போரில் பல்வேறு நபர்களும் உயிரிழந்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில்தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது அந்த இருக்கக்கூடிய ஒன்பது இடங்களை இந்திய ராணுவம் அழித்திருக்கிறது. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜம்மு, காஷ்மீர் உள்ளிட்ட எல்லையோர மாவட்டங்களில் இந்த போரை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்க அதிபர் டிரம்ப் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் போரை நிறுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டு அந்த பதிவானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போரை பொறுத்தவரையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ச்சியாகவே நீடித்து வருகிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ட்ரோன்கள் அதே போன்று ஏவுகணைகளை இந்திய ராணுவம் அழித்து வரக்கூடிய நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் டிரம்ப் உடனடியாக சண்டையை நிறுத்த ஒப்புதல் அளித்திருக்கிறார். இரவில் இரு நாடுகளிடமும் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்த மத்தியஸ்தம் செய்து வருவதாகவும் டிரம்ப் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக அந்த போர் நீடித்து வரக்கூடிய நிலையில்தான் தற்போது அமெரிக்க அதிபரின் டிரம்பின் எக்ஸ் தள பதிவு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துவதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதோடு இரவு நேரத்தில் அந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்த மத்தியஸ்தம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் டிரம்ப் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.
அண்மை செய்தி, போர் நிறுத்தம் என்ற அறிவிப்பை பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி செய்தியாளர்கள் சந்தித்து விளக்கமளித்தார். அப்பொழுது இந்த தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. போர் நிறுத்தத்தை தற்பொழுது பாகிஸ்தானும் உறுதி செய்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இதனை பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய இஷாக் தர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் தந்திருப்பதாக தற்போ சற்று முன்னர் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் தற்பொழுது இதற்கு பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. உடனடியாக சண்டையை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக சற்று முன்னர் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தற்பொழுது இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் கிடைத்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்றாலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. மத்திய அரசு தரப்புல எப்பொழுது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் நம்ம எதிர்பார்க்கலாம்?
நீங்கள் குறிப்பிட்டதை போலவே டொனால்டு ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்பு வந்து குறிப்பிட்டு எதிர்பார்த்து காத்திருந்ததை போலதான் இருக்கிறது. காரணம் என்றால் தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய வெளியுறவு துறை செயலாளர் இரு நாட்டுக்கிடையே வந்து தொடர்ச்சியான இந்த பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வருவதாக இன்று காலை முதலே அந்த செய்தியானது வந்து வெளியாயிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை டொனால்டு ட்ரம்ப் வந்து வெளியிட்டிருக்கிறார். குறிப்பிட்டு இன்று மாலை ஆறு மணி அளவில் மத்திய அரசினுடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளரினுடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்குங்கிறதான் ஒரு மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருந்துருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இந்த அறிவிப்பானது வந்து வெளியாக இருக்கிறது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே வந்து பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய தாக்குதலை இந்திய ராணுவம் தொடர்ச்சியாக முறியடித்து வருகிறது. அடுத்த கட்டமாக இந்த போரானது, இந்த சண்டையானது வந்து முழு போராக வந்து மாறும்போது மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். குறிப்பிட்டு இந்த ஆசிய பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள் இரண்டு நாடுகளுக்கிடையே வந்து மிக முக்கியமான நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு போர் தொடக்கத்தின் காரணமாகவே வந்து இரண்டு நாடுகளுக்கிடையே மத்தியஸ்தம் யார் செய்யப்போகிறார்கள் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருந்தது. அந்த மத்தியஸ்தை அமெரிக்கா வந்து செய்து முடித்திருப்பதுதான் ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்புகள் வந்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதே போல மூன்று நாட்களாக வந்து தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் வந்து பாகிஸ்தான் எல்லையை எல்லையை தாண்டி பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியை குறிவைத்து மட்டும்தான் இந்தியா தாக்கி வருவதாகவும் எந்த விதமான மக்களுக்கும் சேதம் விளைவிக்கக்கூடிய வண்ணமாக எதையும் நாங்கள் செய்யவில்லை என்பதை ரொம்ப வெளி விரிவாக வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த ட்ரம்பினுடைய அறிவிப்பு வருவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்பாக இந்தியாவிற்குள் எங்க தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அது வந்து போராக கருதப்படும் என்று மத்திய அரசு வந்து அறிவித்திருந்தது. அது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு முன்பாக கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலாக பிரதமர் மோடி தலைமையில் ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டமானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதுல வந்து ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்ட மிக முக்கியமான நபர்கள் வந்து முப்படை தளபதிகள் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் வந்து அறிவிக்கப்பட்டதுதான் இன்று மாலை அறிவி இன்று மாலை அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்துட்டு காத்திருந்த நிலையில டொனால்டு ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்பு வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இரண்டு அண்டை நாடுகளுக்கிடையே வந்து பிரச்சனை வரும் பட்சத்தில் அது மத்தியஸ்தம் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதுதான் ரஷ்யா உக்ரைன் போர் அந்த காலகட்டங்களிலும் கூட யார் வந்து அதை நிறுத்தப் போகிறார்கள் என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. இந்த Cease fire அப்படிங்கிற வார்த்தையானது வந்து போர் நடக்கக்கூடிய சூழல்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. தற்போது இரண்டு நாடுகளும் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாகவும் இருப்பதாகவும் டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய twitter பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு மிக முக்கியமான போரை அமெரிக்கா வந்து இந்த முறை நிறுத்தியிருப்பதுதான் இது இத்தகைய ஒரு இந்த செய்தி வந்து மிக முக்கியத்துவமாக காட்டுவதாக இருக்கிறது.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.